சென்னையில் வீட்டு மனை வாங்கினால் தங்கமா? ஆமாங்க. வண்டலூரில் டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகள் சதுர அடி ரூபாய் 1750 மட்டுமே. 15 நாட்களில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்பவர்களுக்கு 2 கிராம் தங்க நாணயம் இலவசம். SRM Public School, Velammal CBSE School, Tagore Engineering and Medical Colleges, Mahindra World City, Vandalur Zoo, Vandalur Railway Station, Kilambakkam bus stand, Kuberan கோவில் என அனைத்து மனையிலில் இருந்து சில மணி தூரங்களில் மட்டுமே. வண்டலூருக்கு வாங்க, சும்மா நச்சுன்னு உங்க பட்ஜெட்ல ஒரு வீடு கட்டுங்க. மேலும் விவரங்களுக்கு 9150285956 என்ற எண்ணை அழையுங்கள்.
சார்பாக நம்முடைய சிறப்புமிகு மாவட்ட செயலருக்கு சால்வை அணிவித்து மலர் மாலையை அணிவிக்கின்றோம்.
அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற பாமக பொதுக்குழு கூட்டம். பாமக நிறுவனர் ராமதாஸ் மாவட்ட செயலாளர்களை நீக்கம் செய்து அறிவிப்பு வெளியிட அவரது மகனும் மாநில தலைவருமான அன்புமணி ராமதாஸ் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளரே தொடர்வார் என்று பதிலுக்கு மறுப்பு அறிக்கை வெளியிட்டு வருகிறார். இந்நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் நீக்கம் செய்த மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நெமிலியில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெற்றது. கூட்டத்தில் உறுப்பினர் சேர்க்கை படிவமும் ஒன்றிய செயலாளர்களிடம் வழங்கப்பட்ட பாமக நிறுவனர் ராமதாஸ் அவரது மகனும் எம்பியுமான அன்புமணி ராமதாஸை குற்றம் சாட்டி வரும் நிலையில் பதிலுக்கு அன்புமணி ராமதாஸ் சென்னை பனையூரில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டம் நடத்தினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர்களை பாமக நிறுவனர் ராமதாஸ் நீக்கம் செய்து வருகிறார். அப்படி நீக்கம் செய்யும் மாவட்ட செயலாளர்களே தொடர்ந்து மாவட்ட செயலாளராக நீடிப்பார்கள் என்று பதிலுக்கு அன்புமணி ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டு வருகிறார். இந்த சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் சரவணன் தலைமையில் நெமிலியில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சரவணனுக்கு ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்றனர். அதைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர்களிடம் புதிய உறுப்பினர் சேர்க்கை படிவத்தை வழங்கி பேசினார். கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, பேரூரணி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். அதே நேரம் சில கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தை புறக்கணித்தனர்.